நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு சாகுபடி. எள்ளு வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பயிர் பண்ணியிருக்காங்க, எப்படி வந்து பராமரிக்கிறாங்க, என்ன மாதிரி உரங்கள் பயன்படுத்துகிறாங்க, எப்படி அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்களும் வந்து சேரும். வாங்க, இப்போ நேரடியாக வந்து எப்படி பயிர் பண்ணுறாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம். சாமிநாதன்.
எத்தனை வருடமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எனக்கு ஒரு 15 வருஷத்துலேருந்து விவசாயம்னா ரொம்ப ஆர்வம்.
இப்போ வந்து எள்ளு வந்து போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
எவ்வளோ நிலப்பரப்பில் வந்து எள்ளு வந்து போட்டிருக்கீங்க?
1 ஏக்கர் எள் அரைச்சிருக்கோம்.
ஒரு ஏக்கர் போட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து நிலத்தை வந்து எப்படிங்க தயார் பண்ணணும்?
நிலத்த வந்து நாங்கள் வந்து இந்த தடை சத்து அரைச்சிருவோம்.
சணல் பயிர்
சணல்
அது மாதிரி போட்டு
அதை போட்டு செடியை நல்லா உயரமாக்கி கைவண்டி விட்டு அடித்து நடவு செய்வோம்.
நடவு செஞ்சிருவீங்க. வேறு என்ன தொழு உரங்கள் இது மாதிரி பயன்படுத்துவீங்களா? தொழு உரம்.
டிஏபி போடுவோம், யூரியா போடுவோம், பொட்டாசு போடுவோம், காம்ப்ளெக்ஸு முன்னூட்ட சத்து அது போடுவோம், வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துவோம் நடுவில். இந்த சின்சல்பேட்டு அது போடுவோம். உரங்களை அதை முன்னோட்ட வரவு இந்த பயிர் தூர் அடிக்கிறதுக்கு உரம் அது பயன்படுத்துவோம். ம்.
இப்போ ஒரு ஏக்கரில் போட்டிருக்கீங்க. இதுக்கு வந்து விதைகள் வந்து எவ்வளோ வந்து ஆகுங்க? ஒரு ஏக்கருக்கு போட்டால் ஒரு ஏக்கருக்கு விதை வந்து எவ்வளோ செலவாகும்?
ஒரு ஏக்கருக்கு வந்து 2 கிலோ விதை வாங்கிட்டு வந்தோம் கும்பகோணம் மைக்கூரில். போருன்னாங்க. இது அதிகபட்சமாக இருக்குது.
ஒரு கிலோ வந்து எவ்வளோ விதை சொல்கிறாங்க?
ஒரு கிலோ வந்து 350 ரூபா.
350 ரூபா. 2 கிலோ, ஒரு ஏக்கர் போனால் ஒரு 3 கிலோட்ட வேணும். 2.5 கிலோ to 3 kilo.
ஆமாம், 2.5 கிலோ விதைச்சா போதும்.
2.5 கிலோ.
3 கிலோங்கிறது செடி நெருக்கமாக இருக்குது.
இப்போ வந்து ஒரு 1000
அது 100க்கு முக்கால் படி தான் கணக்கு நாங்கள் விதைக்கிறது. அவன் 3 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். விதைச்சிட்டா ரொம்ப செடி நெருக்கமாக இருக்குது, அடர்த்தியாக இருக்குது.
நெருக்கமாக இருக்கனால அடர்த்தியாக வந்து நல்லா வந்து விளைச்சிருக்கு.
இருந்தாலும் காய் நல்லா இருக்குது. அதை அறுவடை பண்ணி உலுக்கி பார்த்து எடுத்தால் தான் அதனோட பயன் என்னன்னு தெரியும்.
இது கருப்பு எள்ளுங்களா இல்லை சிகப்பு எள்ளுங்களா?
கருப்பு எள்ளு தான் இது.
கருப்பு எள்ளு. இது புதுசாக போட்டிருக்கீங்க கருப்பு எள்ளு.
புதுசாக கருப்பு எள்ளு போட்டிருக்கோம்.
இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு போட்டிங்கன்னா எத்தனை கிலோ, எத்தனை மூட்டைகள் வந்து உங்களுக்கு வரும்?
எங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 100க்கு ஒரு மூட்டை நாங்கள் கொள்முதல் பண்ணுவோம். இப்போ இந்த ட்ரிப்பு என்ன வருதுன்னு அடித்து பார்த்தா தான் தெரியும்.
அடித்து பார்த்தோம்.
கருப்பு எள்ளு இது வரைக்கும் நாங்கள் இறைக்கல. சிகப்பு எள்ளு தான் இறைப்போம். கருப்பு எள்ளு இறைச்சிருக்கோம். அதை அறுத்து அறுவடை பண்ணி உலுக்கி பார்த்தா தான் அதனுடைய கண்டு முதல் என்னன்னு தெரியும்.
இப்போ வந்து இது கிலோ கணக்கில் விற்பனை செய்கிறீங்களா, மூட்டை கணக்கில் விற்பனை செய்கிறீங்களா?
இது நாங்கள் மூட்டையாக தான் கொண்டு கொடுப்போம் கும்பகோணத்தில்.
வந்து மூட்டை வந்து எவ்வளோக்கு எடுக்கிறாங்க?
இப்போ என்ன ரேட்டுன்னு தெரில. நான் 5-6 வருஷமாக அது எள்ளு விதைச்சி இப்போ என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியல, போனால் தான் தெரியும்.
போனால் தான் தெரியும்.
மூட்டை 10,000 ரூபாய்க்கு மேலே விற்கிதுங்கிறாங்க.
இது வந்து நல்லெண்ணெய் அதுக்கு பயன்படுத்துகிறாங்க, எள்ளு மிட்டாய் வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க?
நல்லெண்ணெய்
உரங்களுக்கு வந்து அதை பயன்படுத்துகிறாங்களா? எள்ளு புண்ணாக்கு அது மாதிரிலாம் பயன்படுத்துகிறாங்களா?
புண்ணாக்கெல்லாம் பயன்படுத்துறதா எனக்கு ஒன்றும் தெரியல. வயலுக்கு எண்ணெய் எடுப்பாங்க, எண்ணெயில் எல்லாமும் உபயோகப்படுத்திக்கிறாங்க. நல்லெண்ணெய் வந்து முக்கியம், உடம்புக்கு நல்லது. இந்த கை கால் வலி போக்குவரத்து இதெல்லாம் பயன்படுத்தலாம். அதை மூட்டுக்கு மூட்டு தடவுனா இது நாட்டு மருந்து வைத்தியம் பண்ணுறாங்க, அவங்களே நல்லெண்ணெயில் தயார் பண்ணி தான் இந்த கட்டெல்லாம் போடுறாங்க. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு நல்லது மெயினாக.
இப்போ வந்து இது ஒரு ஏக்கருக்கு போடணுன்னா எவ்வளோ செலவாகுங்க அதுக்கு?
நாங்கள் வந்து வண்டி பெரிய வண்டி விட்டு ஒரு சால் ஓட்டணும். இதை முன்னாடி நடவு நட்டு இருந்தோம். இந்த நெல்லுலாம் நிறையா கொட்டும்ல, அது முளைக்கிறதுக்காக தண்ணியை விட்டு முன்னாடி முளைக்க வச்சுட்டோம். பெரிய வண்டி விட்டு ஒரு சால் ஓட்டிட்டு மரம் ஒரு தண்ணியை ஃபுல்லாக கட்டிட்டோம். சுத்தமாக புல்லுகள்லாம் முளைச்சி வெளில வந்துருச்சு. அப்புறம் நம்மள்ட்ட கை வண்டி இருக்குது, சொந்த வண்டி இருக்குது. 2 தாரம் கை வண்டி விட்டு ஒரு தாரம் ஓட்டிட்டு மறுபடி எள்ளை வரைச்சிட்டு விட்டோம். களையெல்லாம் வெட்டலை, புல் அதிகமாக வரல. எப்போதும் களை வெட்டுவோம். புல் இல்லைன்ட்டு உரங்களை ஒரு 20 கிலோ கீர்த்திகா உரம், ஒரு 5 கிலோ வேப்ப புண்ணாக்கு, ஒரு 15 கிலோ யூரியா, ஒரு ஏக்கருக்கு 40 கிலோ போட்டிருக்கோம். அவ்வளோதான். ஒன்றும் அதிகபட்சம் நாங்கள் வந்து இதுக்கு நான் வந்து செலவு பண்ணலை. இதுதான் செலவு. உழவு ஓட்டிருக்கோம், விதை வாங்கியிருக்கோம். 700 ரூபாய்க்கு 2 கிலோ விதை வாங்கினோம். உழவு ஓட்டியிருக்குது, 3 சால் உழவு ஓட்டிருக்கோம். மருந்து வந்து மானோட்ட பஸ் வந்து 1/4 லிட்ரு பூ பூத்ததும் ஒரு ஆரம் அடிச்சிருக்கோம். அவ்வளோதான். இனிமேலுக்கு அறுவடை தான். இன்னும் தண்ணி வந்து 4 தண்ணியை விட்டுருக்கோம்.
எத்தனை நாளைக்கு ஒரு தண்ணி விடணுங்க அதுக்கு?
நாங்கள் இங்கே வந்து ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து விடலாம். இது வந்து சூடு மண், காய்ச்சல் தாங்காது. 10 நாள் மேக்ஸிமம் 10 நாள், 10, 12 விட்டால் போதும்.
அங்கே விட்டால் போதும்.
இது வரைக்கும் 4 தண்ணி விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 2 தண்ணி விட்டாக்கா அறுவடை ஆகிடும்.
எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து இதுக்கு வந்து உரங்கள் வைப்பீங்க? எத்தனை முறை உரங்கள் வச்சுருக்கீங்க இது வரைக்கும்?
ஒரே முறை தான் உரம் விட்டுருக்கோம், ஒரு முறை தான் வந்துச்சு.
ஒரே ஒரு முறை உரம் வச்சுருக்கீங்க. 60 முறை வரைக்கும் நல்லா வந்து வளர்ந்துருக்கு.
இதே பார்க்குறவங்களாம் ஏப்பா என்ன இவ்வளோ வளர்த்துருக்கு, நிறையா எருவு போட்டியா எருவு போட்டியான்னு கேட்குறாங்க.
அதான் 5 அடிக்கு மேலே இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா உயரமாக இருக்குது, நெருக்கமாக இருக்குது, எல்லாம் நெருக்கமாக உயரமாக வந்து வளர்ந்துருக்கு.
வளர்ந்துருக்கு, காயும் சுமாராக இருக்குது. இதை அறுவடை பண்ணால் தான் நம்மளுக்கு கண்டு முதல்ல என்னன்னு தெரியும், மதிப்பு தெரியும்.
இதோட மதிப்பு தெரியும் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ இது வந்து எத்தனை மாதத்து பயிருங்க அது வந்து?
எள்ளுக்கு வந்து 75 நாள் தான்.
75 நாள் தான். இது வந்து அறுவடை வந்து மிஷினில் பண்ணுறீங்களா இல்லை கை அறுவடை?
இல்லை, கையால் தான் அறுவடை பண்ண. இது மிஷினில் அறுவடை பண்ண முடியாது.
கையில் அறுவடை பண்ண முடியாது. இதை எடுத்து
இதை கையால் அறுத்து ஒரு 5 நாளைக்கு போர் அவியணும்.
வெயிலில் போட்டு மூடி வச்சுருவீங்க,
காய் அவிஞ்சு பழுக்கணும். இந்த சின்ன முன்னாடி நுனியில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும், சின்ன காயாக இருக்கும்.
சின்ன காயாக இருக்கும்.
அது பழுத்துதுன்னா எல்லாம் சேர்ந்து கருப்பாக ஒடியாந்துடும். அதுக்கு பிற்பாடு எள்ளை வந்து காய வச்சுருவோம். எள் வந்து 2 நாளில் வேலை முடிஞ்சிடும். மொதல் நாள் போட்டோம்னா மறுநாள் பழ பழன்னு கொட்டிடும், அவ்வளோதான்.
இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்களே விற்பனை பண்ணிடுவீங்களா?
நாங்களும் விற்பனை.
இது எங்கே எடுத்து எங்கே விற்பனை பண்ணுறீங்க?
கும்பகோணம் ஐயரு மண்டின்னு இருக்குது கும்பகோணத்தில்.
கும்பகோணம்.
அங்கே கொண்டு கொடுத்தா அங்கே விலையை போட்டு பணம் கொடுத்துருவாங்க. அன்னன்னைய மார்க்கெட்டுக்கு என்ன விலை போகுதோ அதை எடுத்துக்குவாங்க.
இது வந்து எந்த காலநிலையில் வந்து பயிரிடுறீங்க? இதை எந்த பருவத்தில் வந்து போடுவீங்க?
இது வந்து மாசி மாதம் 18ஆம் தேதி விதை விதைச்சிருக்கோம்.
இதை வச்சுருக்கீங்க.
மாசி.
வேறு மழை காலத்துலாம் இது போட்டால் தாங்குங்களா?
மழையில் தாங்காது.
இந்த பருவத்தில் போட்டால் மட்டும்தான் போடணும்.
இந்த தை பட்டம், தை மாசி, இது 2 மாதத்தில் எள் வந்து விதைக்கணும். அறுவடை வந்து சித்திரை போய் வைகாசி மாதம் 10-15 தேதிக்கெல்லாம் அறுவடை ஆகிடணும். அதுக்கு மழை சீசனில் போட்டால் எள் சரியாக ஊத்தறந்து போடும்.
மழை காலம் இது தாங்காது, திறந்து போயிடும். தண்ணிகள் வந்து அதிகமாக நின்றுட்டே இருக்கக்கூடாது,
மழை பெய்யும், தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாது. எள்ளுக்கு வந்து காயவும் பாயவும் இருக்கணும். காய்ச்சி செல்லு வரவு கண்டால் தான் தண்ணி விடணும். இல்லை அதிக தண்ணி இருந்தாக்கா ஊத்தறந்து போடும் எள்.
கொஞ்சம் நார்மலான ஈரப்பதத்தில் இருக்கணும் உங்களுக்கு.
ஆமாம், தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வந்து எள்ளு செடி வந்து வதவை கண்டால் தான் தண்ணி விடணும். வதவுலனா தண்ணி விட்டோம்னா, அதிகமாக தண்ணி போனால் எள் வந்து சோர்ந்து போய் வீணாக போயிடும்.
இதுக்கு வந்து பூச்சி தாக்கங்கள் வந்து என்னென்ன மாதிரி பூச்சி தாக்கங்கள் வரும், அதுக்கு என்னென்ன வந்து பூச்சி மருந்துகள் வந்து அடிப்பீங்க?
அதான் அந்த பூவில் வந்து பூச்சி வைக்கும்.
சரிங்க.
அதுக்கு ஒரு மருந்து, அந்த பூ எல்லாம் சங்கமாக வைக்கும்போது ஒரு மருந்து அடிச்சுட்டோம்னா அந்த பூச்சி வந்து அதில் பூராது, பூவில் பூராமல் இருக்கும்.
அது என்ன பேருங்க? மருந்து பேர் எதுவும் இருக்குங்களா?
மானோட்டை பாசு வாங்கி அடிச்சிருக்கோம்.
மானோட்டோபாஸ் வந்து அடிப்பீங்க.
மானோட்டை பாசு 1/4 லிட்ரு வாங்கி அடிச்சிருக்கோம் ஒரு ஏக்கருக்கு.
இப்போ வந்து சில இடங்கள்ல வந்து உரம் அதிகமாக போயிடுச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் செடி அதிகமாக உயரமாக வளரும்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து என்ன காரணங்களையா? தண்ணி சரியாக பாயாதனாலயா இல்லை உரம்
இல்லை இல்லை, உரம் வந்து போடுறத பொறுத்து இருக்குது.
போடுறதை பொறுத்து இருக்கு.
கூட குறைச்ச வீசும்போது வந்து கரெக்டாக வீசினாக்கா கரெக்டாக இருக்கும். ஒரு இடத்துல கூட போட்டு ஒரு இடத்துல குறைச்சி போட்டாக்கா அதில் நிலத்தினுடைய தன்மையே இருக்குது. ஒரு இடத்துல நிலத்துல வந்து சத்து கூட இருக்கும், இந்த ஓர பாடங்களில் வந்து சத்து கம்மியாக இருக்கும். அந்த வெயில் பாடம் வந்து மோட்டு கொல்லையில் பள்ள கொல்லையில் வந்து வெயில் தாக்கம் இருக்கும். இந்த மாதிரி மரம் இருந்தாக்கா அந்த மரத்தில் வந்து தேக்க மரம் இருக்கக்கூடாது. தேக்க மரம் இருந்தாவே பூச்சி வந்து அதிகமாக நெல் பயிரையோ எந்த பயிரையோ கரும்பாக இருந்தாலும் அந்த நிழலோட தாக்கம் வந்து பயிர் வந்து வளர்ச்சி கம்மியாக காட்டும்.
வெயிலும் இருக்கணும், நிழலும் இருக்கணும்.
வெயிலும் இருக்கணும், நிழலே இருக்கக்கூடாது.
அப்போ தான் வெயில் இருக்கணும்.
வெயில் தான் விவசாயத்துக்கு, வெயில் தான் இருக்கணும், நிழல் படம் இருக்கவே கூடாது. நிழல் இருந்தால் அந்த இடத்துல வந்து பயிர் வளர்ச்சி கம்மியாக இருக்கும்.
நீங்கள் வந்து நல்லா வந்து உரங்களை போட்டுருங்க. எல்லா பயிருங்களுமே வந்து நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ கரும்பு இப்போ போட்டிருக்கோம்.
இதில் வந்து
இப்போ குருத்து பூச்சி ஒன்று ஒன்று உழுகுது, அதுக்கே மருந்து இப்போ
எல்லா எள்ளுங்களையும் இந்த உயரத்துக்கு வருங்களா ஐயா? இல்லை இதுலேயே
எல்லா எள்ளுமே வராது. இந்த அங்கே பக்கத்தில் வச்சுருக்காங்க பாருங்க, அது சிவப்பு எள். இதோ அது உயரங்க.
அது வந்து உயரம் கம்மியாக தான் வரும். ரகத்தை பொறுத்த மாதிரி உயரங்கள் மாறுமா ஐயா?
ஆமாம் ஆமாம். இது வந்து ரகம் வந்து கருப்பு எள்ளு ரகம், அது வந்து சிவப்பு எள்ளு ரகம்.
கருப்பு எள்ளு
அவங்க அரைச்சிருக்காங்க அந்த உயரத்துக்கு வரல. அது நார்மலாக எப்போதும் உள்ள ஒரு இருக்குது. நான் இது வந்து நாங்கள் சிகப்பு எள்ளுன்னு தான் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாக்கெட்டை உடச்சி பார்க்கும்போது தான் கருப்பு எள்ளாக இருக்குது.
இதை பயன்படுத்தி பார்த்தா தான் தெரியும்.
இது வந்து விலை வந்து அந்த எள்ளுக்காக மூட்டைக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா விலை கம்மி போகும்னு சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போனால் தான் தெரியும்.
கருப்பு எள்ளு தான் நிறைய இடத்துல பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்துகிறாங்க. இதில் எண்ணெய் சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இது முக்கியமாக விதைக்கிறது காரணமே எண்ணெய்க்காக தான்.
எண்ணெய்க்காக தான் எள் வந்து
சில வந்து எள்ளு மிட்டாய் இது மாதிரிலாம் தயாரிக்கிறாங்க.
எள்ளு மிட்டாயே தயார் பண்ணுவாங்க.
உருண்டை
அந்த வந்து
மீதி எண்ணெய் ஆடி வர்ற வந்து அந்த சக்கைகள் இருக்குங்களா, அதை வந்து எள்ளு புண்ணாக்கா வந்து மாடுகளுக்கும் பயன்படுத்துகிறாங்க.
எள்ளு புண்ணாக்கு மாட்டுக்கு வைப்பாங்க.
அது மாதிரி இது நல்லா
பால் பறக்கும். எள்ளு புண்ணாக்கு வந்து உபயோகப்படுத்துறது மாட்டுக்கு தான், பசு மாட்டுக்கு. கடலை புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு வச்சா பால் கூட வரும். அது ஒன்றும் எள்ளில் வந்து வீணாக போகிற பொருள் கிடையாது. புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். எள்ளு நான் வந்து மனுஷன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இட்லியில் சாப்பிட்லாம். மிளகா சாந்து அரைச்சி அதில் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். இந்த புளிச்சக்கீரையெல்லாம் பயன்படுத்துகிறாங்கள்ல, அதில் புளிச்சக்கீரையில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தின்னாக்கா வாசமாக மணமாக இருக்கும் சாப்பிட.
உடலுக்கு இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது எள்ளில் வந்து.
எள்ளில் தான் ரொம்ப அதிக சத்து.
சரிங்க, உங்கள் வந்து தகவலை பகிர்ந்துட்டதுக்காக நன்றி. இந்த வீடியோ வந்து நம்ம நேரில் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம்.
ம் சரி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.